நம்ம Nagarathar Kulam T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை நான் மறவேன். நகரத்தார் குலம் வலையொளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வி உடையப்பனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் தெரியுமா? உடல் ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியம்னு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். சிறுதானிய வகைகளை பற்றி தான் நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பழமை காப்போம், பாரம்பரியம் போற்றுவோம். பழமையை காப்போம், பாரம்பரியம் போற்றுவோம். வைட்டமின்கள் நிறைந்த கம்பு உடலுக்கு சிறந்த ஆற்றலையும் வலிமையையும் தரும். தினை கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகள் பழமையான தானியம் என்றே சொல்ல வேண்டும். இதன் உற்பத்தியில் இந்தியாவுக்கே முதல் இடம். புரதம், நார்ச்சத்து, வைட்டமின் ஏ, பி, பாஸ்பரஸ் மாவு நிறைந்த பொருளாகும். கேழ்வரகு. கேழ்வரகு வெப்பமான பகுதிகளில் விளையும் தன்மை கொண்டதுதான். அரிசி, கோதுமையை விட கேழ்வரகில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், நார்ச்சத்து, வைட்டமின் பி அதிக அளவில் உள்ளது. இதில் குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். உடல் எ எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னு வெறு விரும்புகிறவங்களுக்கு இது நல்ல உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னென்னவோ டயட்டை மெயின்டைன் பண்ணுறீங்களா? இந்த கேழ்வரகை கொஞ்சம் உணவில் அதிகமாக சேர்த்து பாருங்கள், நிச்சயமாக பலன் இருக்கும். சாமை அரிசியை விட இதில் நார்ச்சத்து பல மடங்கு உள்ளது. அதே போல மற்ற சிறு தானியங்களை விட சாமையில் இரும்பு சத்தும் அதிகம் உண்டு. இது இரத்த சோகையை நீக்க உதவும். இட்லி, மிளகு பொங்கல், அதாவது வெண்பொங்கல், இடியாப்பம், காய்கறி பிரியாணி என வகை வகையாக உணவுகளை செய்ய முடியும் இந்த சாமையில். வரகு இது பல நாடுகளின் பாரம்பரிய உணவு. வறட்சியான நிலத்தில் கூட விளையும் ஆற்றல் கொண்டது. உடலுக்கு அதிக சக்தியை தரக்கூடியது. அரிசி, கோதுமையை விட இதில் நார்ச்சத்து அதிகமும் உள்ளது. விரைவினில் செரிமானமாகும். இப்போ அந்த செரிமானம் ஆகிறது தானே ரொம்ப சிரமமாக இருக்குது நிறையா பேருக்கு. இது ரொம்ப சீக்கிரமாக செரிமானம் ஆயிருமா இந்த வரகு. இதில் கூட பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ், மெக்னீசியம், காப்பர், இரும்புச்சத்து, கால்சியம், வைட்டமின் பி அனைத்தும் நிறைந்துள்ளது. இதில் வந்து நம்ம புட்டு செய்யலாம், வெண்பொங்கல் செய்யலாம், கார பணியாரம் செய்யலாம், இட்லி, புளியோதரை, உப்புமா என விதவிதமாக இந்த வரகுல செய்ய முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கம்பு. இந்தியா முழுக்க பயிர் செய்யப்படும் தானிய வகைதாங்க இது. வைட்டமின்கள் நிறைந்த கம்பு நம்ம உடலுக்கு ஆற்றலையும் வலிமையும் தரக்கூடியது. நம்ம உடல் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கும், சோர்வை நீக்கி புத்துணர்வு தரும். வளரும் குழந்தைகளுக்கும் பூ பெய்திய அதாவது ருதுவான பெண்களுக்கும் மிகவும் ஏற்றது இந்த கம்பு. உடலுக்கு நன்மை தரும் கொழுப்பு இதில் அதிகமாகவே இருக்கு. இதய நோயிலிருந்தும் நம்மை இந்த கம்பானது காப்பாற்றும். சோளம் இந்தியாவில் பஞ்ச காலத்தில் மக்கள் பசியை அதிகம் போக்க உதவிய தானியம் இதுதான் என்று சொல்லணும். நார்ச்சத்து, புரதச்சத்து, மாவுச்சத்து நிறைந்தது. உடல் எடையை அதிகரிக்க உதவும். நீரிழிவு நோய் உள்ளவர்கள், அதாவது சுகர் பேஷண்ட், இந்த செரிமான கோளாறு பிரச்சனை இருப்பவங்க, இரத்த சோகை இருப்பவங்க, இவங்களுக்கெல்லாம் சோளம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உள்ள பீட்டா கரோட்டின் கண் குறைபாடுகளை சரி செய்ய உதவுது. இதில் வந்து தோசை, பணியாரம் அப்படியெல்லாம் தயாரிக்கலாம். சிறு தானியங்களில் கஞ்சி, கூழ், களி, தோசை, பொங்கல், அடை, பிரியாணி, கொழுக்கட்டை, இனிப்பு, கார பலகாரங்கள் போன்ற பல வகையான ஆரோக்கியம் பெருக்கும் உணவுகளை தயாரிக்கலாம். அந்த லிஸ்ட்டை சொல்லும் போதே நமக்கு நான் வருது இல்லையா? செஞ்சு தான் பாருங்களேன். நம் முக்கியமாக ஆரோக்கியம் தாங்க பெஸ்ட்டு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆரோக்கியம் நல்லா இருந்தால் அதுவே ஒரு பெரிய செல்வம் அப்படின்னு தான் சொல்லணும். சிறு தானியங்களை உணவில் சேர்த்து கொள்வோம். நமது பாரம்பரியத்தை போற்றி பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.